பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். தஞ்சாவூர் அப்படின்னா அனைவருக்கும் ஞாபகம் வர்றது தஞ்சை பெரிய கோயிலை பற்றி சொல்லுவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா பகுத்தறிவாளர்களை போய் கேட்டோம்னா தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது அப்படிம்பாங்க. தஞ்சாவூர் புகழ்பெற்ற ஒரு ஊர். தஞ்சை மாவட்டம் பொதுவாக நெற்களஞ்சியம், விவசாயம் முப்போகம் நடக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இது நான் சொல்லலை, சங்க காலத்திலிருந்து இன்னைய வரலையும் வரலாறில் எழுதப்படக்கூடிய ஒரு விஷயம் அது. ஏன்னா தஞ்சை மாவட்டம் தான் அனைவருக்கும் சோறு போடக்கூடிய ஒரு மாவட்டம். மற்ற மாவட்டங்களில் தொழில் புரட்சி, தொழில் வணிகம் அதெல்லாம் இருக்கும். ஆனால் சாப்பாடு போடணும்ல, சாப்பாடு வேணும்ல மனிதனுக்கு. சோழ நாடு சோறு படைத்து அப்படின்னு கூட இலக்கியங்களில் சொல்கிறது உண்டு. அப்படி தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் அப்படின்னு வந்தால் ராஜகிரி அப்படின்னு சொன்னால் நம்ம ராஜகிரி கோ தங்கராசு ஐயா அவர்கள் தான் ஞாபகத்தில் வருவார்கள். பெருமை மிகுந்த ஒரு பெரியார் பெருந்தொண்டர். அவருடைய நினைவு நாள் நேற்றைய தினம் அக்டோபர் 5. இப்போ அக்டோபர் 4 எல்லாம் சென்னைக்கு செங்கல்பட்டுக்கு மாநாட்டுக்கு, திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாநாட்டுக்கு போனதுனால ஐயாவை பற்றி ஒரு பதிவு போட முடியலை. இன்றைக்கி அந்த வேலையை நம்ம செய்கிறோம். அருமை நண்பர்களே, ஒரு ராஜகிரி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. ஐயா ராஜகிரி கோ தங்கராசு அவருடைய வீடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இஸ்லாமியர் தெருவில் தான் நடுநாயகமாக அங்கே இருக்குது. அவருடைய மகன் பெருமைக்குரிய ஐயா தங்க பூவானந்தம் ஒன்றிய பொறுப்பில் இருக்கார் ஐயா. அவருடைய தந்தையார் அவர்கள் இந்த இயக்கத்தில் சின்ன வயசிலிருந்து 90 வயசுக்கு மேலே இந்த இயக்கத்திற்காக உழைத்த ஒரு ஜாதி ஒழிப்பு போராட்ட வீரர். திராவிடர் கழகம் அறிவித்திருக்கிற அத்தனை ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, சிறை செல்கிற போராட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து போராட்டங்களிலும் பங்கெடுத்த ஒரு போராளி. இன்னும் சொல்லப்போனால் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவராக, மாவட்ட செயலாளராக ஐயா இருந்தார். அது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டு கால பழக்கம். அவர் ஐயா மாவட்ட செயலாளராக இருக்கும்போது தான் திருநறையூரில் முதன் முதலாக ஐயா தங்கராசு ஐயா வச்சுக்கிட்டு மறைந்த பொதுச் செயலாளர் ஐயா துரை சக்கரவர்த்தியை வைத்து முதல் கூட்டம் திருநறையூர் தண்ணீர் தொட்டி அருகில் அந்த கூட்டம் போடுறோம். அந்த கூட்டத்து மேடையில் தான் நான் முத முத பேசினேன்.
அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருந்துச்சு. அந்த கூட்டம் சின்ன வயசு, சின்ன பையன்தான் நான். முதல் கூட்டத்தில் அந்த நிகழ்ச்சியில் ஐயா ராஜகிரி கோ தங்கராசு அவர்கள், ஐயா துரை சக்கரவர்த்தி அவர்கள், இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கி மாவட்ட இளைஞரணி தலைவராக இருந்த ராயபுரம் கோபால் அவர்கள், மாவட்ட இளைஞரணி செயலாளராக இருந்த ஐயா வழக்கறிஞர் விஜயகுமார் அவர்கள், இது போன்ற முக்கிய முன்னணி இன்றைக்கி இருக்கக்கூடிய முன்னணி தலைமை கழக பொறுப்பாளர்கள்லாம் அன்றைக்கி அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் தான் முத முத மேடையில் ஏறி ஒரு 5 நிமிஷமோ 7 நிமிஷமோ நான் பேசினேன். அந்த கூட்டத்தில் ஐயா முத முதல்ல எங்கள் ஊரில் வந்து பங்கெடுத்து அதனால் முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியான ஒரு பழக்கம், தொடர்ச்சியான இயக்க நடவடிக்கைகள். இப்படி பார்த்தீங்கன்னா அரவணைக்க வேண்டிய நேரத்தில் அரவணைக்கக்கூடியவர், கண்டிக்க வேண்டிய நேரத்தில் பொறுப்பாக கண்டிக்கக்கூடிய நபர். ஒரு தவறு செய்கிறோம், தவறு செய்யாத மனிதர்களே கிடையாது. தவறுகளை அதை திருத்துவதற்கான வழியை பார்க்கணும். எத்தனையோ முறை சின்ன சின்ன தவறுகளை என்னை ஐயா உரிமையோடு கண்டித்திருக்கிறார். நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப தலைவன் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்போம் ஐயாவை. கண்டிக்கிறதுக்கும் தண்டிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் அவருக்கு ஐயாவுக்கு உரிமை. இன்றைக்கி எப்படி திராவிடர் கழகத்துடைய தலைவர் தமிழ் ஐயா அவர்கள் வந்து என்ன சொன்னாலும் அதை அப்படியே தலைவணங்கி நம்ம இன்றைக்கி போகிறோமோ அதுபோல் இன்றைக்கி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் ஐயா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அது கண்டிப்பாக இருந்தாலும் சரி, பாராட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சிறப்புக்குரிய ஒரு தன்னடக்கமுள்ள ஒரு தலைவர். இன்றைக்கி மாநாடு நேற்று நடந்துச்சு, 4ஆம் தேதி நடந்த மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜகிரி கோ தங்கராசு அரங்கம் என்று தலைமை கழகம் சொல்லுகிறது. அன்றைக்கி போய் மேடையை அவர் பேரில் வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அவர் எப்படிப்பட்ட செயல்வாதிகளாக இருந்திருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர் கூட்டங்களில் கலந்துக்கும் போது மிட்டாய் வாங்கிட்டு வர சொல்லுவார், புளிப்பு மிட்டாய் வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை நான் அந்த கூட்டத்துக்கு ஐயா கலந்துக்கிற கூட்டத்துக்கு நான் போயிட்டேன்னு சொன்னால் என்னை கூப்பிடுவார். கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு ஒரு புளிப்பு மிட்டாய் வேணும் வாங்கிட்டு வா அப்படிம்பார். அது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவ்வளோ பேர் கட்சிக்காரங்க இருக்கும்போது குறிப்பாக என்னை கூப்பிட்டு அதை வாங்கிட்டு வந்து நான் பொறுப்பாக கூப்பிட்டேன். நான் என்னமோ பயந்துட்டு தான் போவேன், ஐயா கூப்பிட்றாரு, என்ன பிரச்சனை என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு. போனால் கொடுப்பார். தனிப்பட்ட முறையில் கும்பகோணம் வந்தால் அவருடைய கூட்டத்தை முடிச்சுட்டு அவர் கொண்டு போய் பஸ்ஸு ஏற்றி விட்ற வேலை கும்பகோணம் மணிக்கூண்டில் தஞ்சாவூர் பஸ்ஸில் ஏற்றி விட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு தான் நான் போவேன். அவ்வளோ ஒரு முக்கியமான நபர். இந்த இயக்கத்திலே ஒவ்வொரு மனிதனை பற்றி ஒவ்வொரு தோழரை பற்றி ஹிஸ்டரியை A to Z வரை சொல்லக்கூடியவர் நபர். அதுதான் பெருமைக்குரியவர். பெரியார் பெருந்தொண்டர்கள் இன்னும் சொல்லப்போனால் இவரால் ஆளாக்கப்பட்டவர் தான் முன்னாள் அமைச்சர் கோசி மணி அவர்கள். ஐயா ஒரு சொன்னால் அப்படியே அதை தலைமை கழகம் கேட்டு நிற்கும்.
தமிழ்நாட்டில் எங்கே ஏதாவது இயக்கத்தில் ஏதாவது பிரச்சனை அது இதுன்னு சொன்னாக்கா உடனே அது சம்மந்தமாக பேசி தீர்வு காணுவதற்கு யாரை அனுப்புவாங்கன்னு சொன்னால் ஐயா ராஜகிரி கோ தங்கராசு ஐயாவை தான் அனுப்புவார்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய ஒரு நபர், கண்டிப்பானவர், கட்டுப்பாடானவர். மேடையில் வந்து இவ்வளோ நிமிஷம்தான் பேசணும்னு சொன்னால் அதை கரெக்டாக நம்ம பேசி முடிக்கணும், இல்லைன்னா நிறுத்துங்கன்றுவார். ஆக்கப்பூர்வமான கோவப்படக்கூடியவர். சும்மா எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டு அந்த கோவத்தில் வந்து தனிப்பட்ட விரோதங்கள் இருக்காது. அதான் மிக முக்கியம். இல்லை எனக்கு இவரை பிடிக்கலை அதனால் அவரை நான் பேச விடலை, எனக்கு அவரை பிடிக்கலை அதனால் அவர் இந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது, எனக்கு இவரை பிடிக்கலை பொறுப்பை விட்டு எடுத்துடணும் அப்படிங்கிற தனிப்பட்ட சிந்தனை ராஜகிரி கோ தங்கராசு ஐயாவிடம் கிடையாது. ஆனால் அந்த கோவத்தில் நியாயம் இருக்கும். அவர் கோவப்பட்டார்னா அதில் ஒரு நியாயம் இருக்கும். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர். அவருடைய நினைவு நாற்று அவருடைய குடும்பமே பார்த்திங்கன்னா திராவிடர் கழக குடும்பம். அவருடைய மகன் ஐயா தங்கா பூவானந்தம் அவர்கள் இன்றைக்கும் ராஜகிரிக்கோ தங்க ஐயா ராஜகிரியில் இன்னைக்கு ஒரு தேநீர் கடை வைத்து அங்கே அந்த வியாபாரத்தை செய்து வருகிறார். அவரை பார்க்கலனாலும் அவரை பார்த்து நாங்கள் ஆறுதல் அடையக்கூடிய இந்த சூழ்நிலையிலே ஐயா அவர்களுக்கு என்னுடைய மன ரீதியான உளப்பூர்வமான வீர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவருடன் நான் பழகிய அந்த பழைய வரலாறுகளை எல்லாம் நிகழ்வுகளை எல்லாம் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு போராளி தான் திராவிடர் கழக போராளி. ஆண்டாண்டு காலம் 1000 ஆண்டு ஆனாலும் சரி ராஜகிரி கோ தங்கராசு ஐயாவுடைய பெயர் வரலாற்றிலே நிற்கும். அவர்கிட்ட ஒரு சிறப்பான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், 6 மணிக்கு கூட்டம் தொடங்குது அப்படின்னு சொன்னால் 6 மணிக்கு முன்னாலேயே அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்து அது நீங்கள் எந்த ஊரில் போட்டிருந்தாலும் சரி, அது கும்பகோணம் பகுதி, தஞ்சாவூர் பகுதி, ஒரத்தநாடு பகுதி, மன்னார்குடி, எந்த பகுதி ஒருங்கிணைந்த தெரு, எந்த தமிழ்நாட்டில் எந்த இடத்துல போட்டாலும் சரியாக 1 மணி நேரத்துக்கு முன்னாடி போய் அங்கே அட்டன் பண்ணி அந்த கூட்டத்தில் உட்காந்துருவார். அந்த நேரம் தவறாமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பண்பாடு ஐயாட்ட, அதை பெரிய பாடம். அதுபோல் பார்த்தீங்கன்னா வரலாற்று செய்திகள், தன்னுடைய அனுபவத்தை அவர் ஒன்றும் பெரிய மெத்த படித்த மேதை அல்ல, ஆனால் வரலாற்று செய்தியை மிக துல்லியமாக எடுத்து செல்லக்கூடியவர். ஒரு தடவை ஐயா அவர்கள் வந்து ஒரு திருமண நிகழ்வில் பேசும்போது இந்த அகநானூரில் பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமாக ஒரு பாட்டு வரும்.
தமிழர் திருமண முறை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. அதை என்ன பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்ணிட்டார், ஐயா வந்து வாய் தவறி அகநானூறு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக புறநானூறுன்ட்டார். புறநானூரில் இத்தனை பாட்டில் வருது அப்படின்ட்டு. இது அந்த காலகட்டத்தில் நான் மாணவராக இருக்கேன். இப்போ மாணவர் அணி பொறுப்பில் இருக்கேன். மாணவர் அணி பொறுப்பில் நான் ஒரு 15 பைசா அந்த போஸ்ட் கார்டில் இது மாதிரி நீங்கள் அந்த கூட்டத்தில் பேசுனீங்க, பேசும்போது எல்லாம் சொன்னீங்க, ஆனால் அப்போ புத்தகத்தை மாற்றி சொல்லிவிட்டீங்க, அகநானூறுன்னு சொல்லணும், நீங்கள் புறநானூறுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னுட்டு நான் அதை பற்றி எழுதி அவருக்கு ஒரு கடிதம் போடுறேன். எப்போ மாணவராக இருக்கும்போது. உடனே அதுக்கு ஐயா அவர்கள் படித்து பார்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு பதில் கடிதம். ஓ அப்படியா, சரி, நான் எனக்கு தெரியும் அகநானூறுன்னு சொல்லி, நான் பேசுகிற பேச்சு வாக்கில் அது மறதியாக புறநானூறுன்னு சொல்லிட்டேன், அதை நினைவுபடுத்தினதுக்கு நன்றி அப்படின்னு போட்டு கடிதம். வேற ஒரு ஆளாக இருந்தால் எப்படி சொல்லலாம், ஆ ஊன்னுட்டு இது பண்ண, அது கிடையாது. அது பேசும்போது நானே பேசும்போது சில இதை மாற்றி சொல்லிடுறேன், புத்தகங்களை மாற்றி சொல்லிடுறேன், இதெல்லாம் மாற்றி சொல்கிற வரலாறு உண்டு. ஆனால் அது பெரிய இது கிடையாது. இருந்தாலும் அன்னைய காலம் ஏன் சிந்தனை என்னென்னா, அவர் பேச்சை நான் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் பேசுகிறத. அப்படி பேசுகிறத கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தை, அந்த அகநானூறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல புறநானூறுன்னு சொன்னதுனால அதை அந்த இடத்துல நான் பெரிய தப்பை கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி நானே நினச்சிக்கிட்டு நான் ஒரு கடிதம் ஒன்று போடுறேன் ஐயாவுக்கு. அவருக்கு அது பக்குவமாக நன்றி தெரிவித்து, நான் சரி நீங்கள் அதை சொன்னதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அது தெளிவாக ஒரு பதில் கடிதம் போட்ட கடிதம் கூட என்கிட்ட இருக்குது, என்னுடைய கோப்புகளில் நான் வச்சுருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு குழந்தை மனப்பான்மை உள்ளவர். சில நேரம் கோவப்படுவாரே தவிர சுவாபம் பார்த்திங்கன்னா குழந்தைத்தனம், நகைச்சுவையான ஒரு அக்கறை எடுத்துக்குவார். குடும்பத்தை நம்ம போனாலும் குடும்பங்களை பற்றி எல்லாம் விசாரித்து, பிள்ளைகளை விசாரித்து, வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு விசாரித்து ஆற்றுப்படுத்துதல். இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர் அப்படிலாங்கிற நோக்கம்லாம் கிடையாது. அனைவரையும் ஆற்றுப்படுத்துதல், என்ன ஏது அப்படின்ட்டு ஒரு குடும்பத் தலைவருக்கான இருக்கிற பொறுப்பை உணர்ந்து விசாரிக்கிற பண்பு நலன் உண்டு ஐயா தங்கராசுக்கு. அவருடைய போராட்ட உணர்வையும் தியாக உணர்வையும் நான் இந்த நேரத்திலே அவர் நினைவு நாளிலே மதித்து போற்றுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம்.